பொள்ளாச்சி உடுமலை தேசிய நெடுஞ்சாலையில் சென்டர் மீடியனை அப்புறப்படுத்த கோரி சாலை மறியல். பொள்ளாச்சி உடுமலை தேசிய நெடுஞ்சாலையின் இரு புறங்களிலும் சின்னம்பாளையம், மாக்கினாம்பட்டி, சோழபாளையம், ஊஞ்சவாலாம்பட்டி உள்ளிட்ட பல்வேறு கிராமப்புறங்களில் சுமார் இருபத்தி ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். தேசிய நெடுஞ்சாலையின் இருபுறமும் கிராமங்களுக்கு செல்வதற்கு வழித்தடங்கள் இருந்தது. இந்த நிலையில் திடீரென நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் சென்டர் மீடியன்களை அமைத்து தடுப்புகளை ஏற்படுத்தினர். இதனால் கிராமப்புறங்களுக்கு செல்லும் பொதுமக்கள் வாகனங்கள், பள்ளி கல்லூரி செல்லும் மாணவ மாணவிகள், வேலைக்கு செல்லும் தொழிலாளர்கள் இரண்டு கிலோமீட்டர் சுற்றி வர வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே சென்டர் மீடியன்களை அப்புறப்படுத்த கோரி உடுமலை தேசிய நெடுஞ்சாலையில் நான்கு கிராம ஊராட்சி மன்ற தலைவர்கள் தலைமையில் பொதுமக்கள் திடீரென சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. நான்கு கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் பயன்படுத்தி வந்த வழித்தடத்தை திடீரென அதிகாரிகள் முன் அறிவிப்பு இல்லாமல் அடைத்ததால் பொதுமக்கள், தொழிலாளர்கள், பள்ளி கல்லூரிக்கு செல்லும் மாணவ மாணவிகள் வாகனங்கள் செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் தேசிய நெடுஞ்சாலையில் நடுவே அமைக்கப்பட்டுள்ள இரும்பு தடுப்பு வேலிகளால் அதிக அளவில் விபத்துக்கள் ஏற்பட்டு உயிரிழப்புகள் ஏற்படுகின்றது. நான்கு கிராம ஊராட்சி மன்ற தலைவர்கள் அதிகாரிகளிடம் புகார் கொடுத்தும் இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை என்று ஊராட்சி மன்ற தலைவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். பின்னர் அங்கு வந்த காவல்துறையினர் மறியலில் ஈடுபட்டவர்களிடம் நீண்ட நேரம் பேச்சுவார்த்தை நடத்தி சென்டர் மீடியன்களை அகற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்ததை தொடர்ந்து போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். இந்த போராட்டம் காரணமாக ஒரு மணி நேரம் உடுமலை தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
இது வரைக்கும் இது நாக்காயில் வந்து இது வந்து சம்மந்தமாக எந்த நடவடிக்கையுமே எடுக்கலை. நாங்கள் கொடுத்து நாலு பஞ்சாயத்து தலைவரும் கொடுத்து வந்து ஒரு வருஷத்துக்கு மேலே ஆச்சு, ஒரு வருஷம் ரெண்டு மாதம் ஆச்சு. இன்றைக்கி வரைக்கும் நாக்காய் அதிகாரி எதுவுமே கண்டுக்கல. அதை வந்து வன்மையாக கண்டிக்கிறோம். நாக்காய் அதிகாரி வந்து இன்றைக்கி பண்ணுறேன் நாளைக்கு பண்ணுறேன்னு பரவே இல்லை. ஒரு நாலு தலைவருக்கு கொடுத்த ஒரு கொடுத்த ஒரு மனுவுக்கே ஒரு மரியாதை இல்லாமல் பண்ணி வச்சுட்டாங்க. என்ன பண்ணுறாங்கன்னே நாக்காய் கேட்டால் இது மத்திய நெடுஞ்சாலைங்கிறாங்க, ஊரக நெடுஞ்சாலைக்கு தமிழ்நாடு அரசு ஊரக நெடுஞ்சாலைக்கு கொடுத்தாச்சுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இது சம்மந்தமாக எந்த ஊராட்சி மன்ற தலைவரையோ எதுவுமே கலந்துக்கவும் இல்லை, ஒரு பிரச்சனையும் இன்னைக்கு வரைக்கும் முடிக்கல. ஒரு லைட்டு ஹைவேஸில் வந்து லைட் போட, அதாவது வந்து யூட்டன் போடுற இடத்துல ஒரு மின் விளக்கு வைக்கணும், அதெல்லாம் எதுவுமே வைக்கல. திடீர்னு வந்து அடைச்சி போட்டாங்க. இதுதான் மக்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனை. மிக மக்கள் பூரா கொந்தளிச்சிட்டாங்க. அதனால் கொந்தளிப்பினுடைய இது மூலியமாக தான் இன்றைக்கி இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்று கொண்டிருக்கு.
பொள்ளாச்சி தெற்கு மாக்கினாம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர், சின்னாம்பளைத்த தலைவர், ஊஞ்சாலம்பட்டி தலைவர் அனைவரும் வந்திருக்கிறோம். நாங்கள் வந்து இங்கே வந்து ஹைவேஸில் வந்து சோழவளையம் பஞ்சாயத்து எல்லா பகுதி மக்களும் நாங்கள் பொதுமக்கள் எல்லாம் வந்திருக்கிறோம். எங்களுக்கு வந்து எந்த முன்னறிவிப்புமின்றி ஹைவேஸில் வந்து திடீர்னு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அடைச்சிட்டாங்க. அதனால் எங்களுக்கு போக்குவரத்துக்கு ரொம்ப இடையூறாக இருக்குது. நாங்கள் வந்து எங்களுடைய மாக்கினாம்பட்டி ஊராட்சிக்கு ஒரு மினி பேருந்து மட்டும்தான் வருது. எல்லா வேலைக்கு போகிறவங்க, பள்ளி குழந்தைகள், ஒரு ஆம்புலன்ஸ் போகிறதுக்கு எல்லாமே ரொம்ப எங்களுக்கு ரொம்ப பாதிக்கப்பட்ட பகுதி. ஒரு ரெண்டு கிலோமீட்டர் அளவுக்கு சுற்றளவு போய் வர வேண்டியதாக இருக்குது. நாங்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கோம். இதை அகற்றி கொடுத்தா எங்களுக்கு நல்லா இருக்கும்னு நாங்கள் இந்த கோரிக்கையை வச்சு நாங்கள் இன்றைக்கி இந்த இந்த இடத்துக்கு வந்து நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணிகிட்டு இருக்கோம்.